தமிழகம் முழுவதும் ஜனவரி மாதத்தில் சாலை பாதுகாப்பு மாதம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதை ஒட்டி பொள்ளாச்சியில் போக்குவரத்து காவல்துறை சார்பில் அரசு கலைக்கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணியை போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் சக்திவேல் துவக்கி வைத்தார். பேரணி மகாலிங்கபுரம் நியூ ஸ்கீம் ரோடு பேருந்து நிலையம் வழியாக பேரணி சென்றது. பேரணியில் பங்குபெற்ற மாணவ மாணவிகள் ஹெல்மெட் விழிப்புணர்வு குறித்தும் தலைக்கவசம் அணிய வேண்டும், வாகனங்களில் செல்லும் பொழுது செல் போன் பேசக்கூடாது, காரில் செல்லும் பொழுது சீட் பெல்ட் அணிய வேண்டும், மது போதையில் வாகனங்கள் ஓட்டக்கூடாது, வாகனங்களின் ஆவணங்களை முறையாக வைத்திருக்க வேண்டும், அதிவேகமாக வாகனங்களை இயக்கக்கூடாது, போக்குவரத்து விதிமுறைகளை நாமும் கடைபிடிக்க வேண்டும், நம் குடும்பத்தார் மற்றும் நம்மை சுற்றி உள்ளவர்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கைகளில் பதாகைகளில் ஏந்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். பேரணியில் சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் ரியாஸ்கான், சுந்தர்ராஜ், முதல் நிலை காவலர் சசிகுமார், போக்குவரத்து காவலர்கள் பிரபு, சசிகுமார், பவித்ரா, காளிமுத்து உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.